இந்த வெயிலில் ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ குளுக்கோஸ் டெஸ்ட்டு சிக்ஸ் மந்த்தில் எடுக்க வேண்டியதே ரொம்ப போஸ்ட்பான் பண்ணி இப்போ தான் செவன்த் மந்த்தில் எடுக்க போகிறேன். குளுக்கோஸ் குடிச்சிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் போல் வெயிட் பண்ண சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரி, டூ ஹவர்ஸை ஏதாவது யூஸ்ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணுவோன்னு சொல்லிட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஃபேமிலியாக வந்து சர்ச்சுக்கு போய் நல்லா ப்ரே பண்ணோம். பாப்பாவையும் கூட்டிகிட்டு தான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தோம். ப்ரேயர் பண்ணி முடிச்சுட்டு பாப்பாவுக்கு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டி இருந்தது. அப்படியே திங்ஸ் எல்லாம் வாங்கி முடிச்சுட்டு டூ ஹவர்ஸாக வெளியிலேயே ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போனோம். ஹாஸ்பிட்டல் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரவே த்ரீ ஓ கிளாக் போல் ஆகிடுச்சி. த்ரீ ஓ கிளாக் போல் வந்து கேர்ட் ரைஸும் பொட்டேட்டோ ஃப்ரையும் வச்சு சாப்பிட்டுட்டு நானும் பாப்பாவும் நல்லா தூங்கி எழுந்திரிச்சதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது.
ம்.
டீ எல்லாம் போட்டு குடிச்சிட்டு ஈவினிங் போல் பக்கத்தில் எங்கள் வீட்டு கிணத்துல தான் பாம்பு விழுந்துருச்சு. அதை எடுக்கிறதுக்காக வேண்டி ஹஸ்பண்ட் வந்து கயிற்றுல வாளியெல்லாம் கட்டி என்னென்னவோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை நானும் பாப்பாவும் சேர்ந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பாய்.
அம்மா, பாம்பு கண்டுபிடிச்சிட்டியோ?
ஆமாம்மா.
பாம்பு.